நம்ம ஊர் போண்டா எப்படி இருக்கும் உனக்கே தெரியும். ரொம்ப பிக்கப் பண்ணாம ஒழுங்கா சாப்பிடு.
வேணானா போ, நீ போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
என்ன ஜாக்கிங்கா? நான் போண்டா சாப்பிடுந்தா.
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு. இல்லைடா, அதெல்லாம் நான் சாப்பிட்றது இல்லைடா. மைதா ஐட்டமெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
எப்பா ஒரு நாள் சாப்பிட்னாலும் ஒன்றும் ஆகாது, சாப்பிடு.
வேணாம்டா.
என்ன சொல்கிற, நிஜமாலே சாப்பிட்டு இல்லையா? இப்போ சின்ன பிள்ளையில?
இல்லை இல்லை, சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே மைதா ஐட்டத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். சீனி சாப்பிட்றதில்ல, மைதா சாப்பிட்றதில்ல.
நம்ம ஊர் போண்டா எப்படி இருக்கும் உனக்கே தெரியும். ரொம்ப பிக்கப் பண்ணாம ஒழுங்கா சாப்பிடு.
வேணானா போ, நீ போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
போண்டா நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு வருஷ கணக்காச்சு. எதுக்கு இவன்கிட்ட ஈகோ காட்டிக்கிட்டு? ஏய், எனக்கு
ஏன் இவ்வளோ தூரம் ஓடுற?
டைம் பாஸ் ஆகலைன்னு ஓடிட்டு இருக்கேன்.
சரி சரி, நான் கிளம்புறேன், நான் ஆரம்பிக்க போகணும்.
நான் பின்னாடி வரேன் போ. போயிட்டானா? போயிட்டு கடையிலே ஒன்று வாங்கி தின்றுவோம்.
என்ன மாப்பிள்ள, கடை பக்கமெல்லாம் வந்திருக்கிய?
ஆமா, போண்டா இல்லையோ?
போண்டா முடிஞ்சு மாப்பிள்ள.
சரி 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 சரி.
நாளைக்கு வாங்க, சூடாக போட்டு வச்சுருக்கேன்.
பேசாம அவன் குடுக்கையிலே தின்றுருக்கலாம். வெட்டி வீராப்பு. தூ. சரி, மீமி சப்போம் அங்கே இருக்கும் கண்டிப்பா. ஐயே, என்னடா இங்கேயும் இல்லை. காலையிலே தின்றுருக்கலாம். போண்டா சாப்பிடலாமா எப்படா?
டேய் அதெல்லாம் வேணாம்டா, ஃபுல்லாக மைதா. ஆமா நீ அதெல்லாம் சாப்பிட மாட்டியே, இப்போ ஏன் கேட்குற?
இல்லை இல்லை, சும்மா சும்மா கேட்டேன்.
என்னப்பா மைதா உடம்புக்கு கெட்டதாச்சே, வெக்கமா இல்ல?
இந்தாடா போண்டா.
இந்த பாக்க எப்படி தெரியுமா இருக்கு? உரல்ல எள்ளு குத்தையில வேணாம் சொன்னானா, குத்தி முடிச்சு ஆளு போனதுக்கு அப்புறம் இது உரல விழுந்து நக்குனானா, அந்த மாதிரிதான் உனக்கு பாக்குது. மைதா சாப்பிட மாட்டி அப்படின்னு.